அகர முதல எழுத்தெல்லாம்
அறிய வைத்தாய் தேவி.
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி.
ஆதிமகன் முதல் என்றே உணர வைத்தாய் தேவி.
ஆதி பகவன் முதல் என்றே உணர வைத்தாய் தேவி.
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய் அம்மா.
இயல்திசை நாடகதேவாய் ஏற்றி வைத்தான்.
ஈன்றவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய்.
ஈன்றவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய்.
உயிர்மை எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய்.
உயிர்மை எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய்.
உயிர்மை எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய்.
ஊமையில் வாய் திறந்து பேச வைத்த அம்மா, பேச வைத்தா
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய்.
வைத்தாய் தேவி.
என்னும் எழுத்தென்றும் கண்டிருந்தாய்.
என்னும் எழுத்தென்னும் கண்டிருந்தா
ஏற்றம் தரும் புலமை ஆற்றல் தந்தாய்.
ஏற்றம் தரும் புலமை ஆற்றல் தந்தா.
ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தாய்.
ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தா.
ஒளிரந்து மொழிரந்து குரல் தந்தாய்.
ஓங்காரி தந்து உயர வைத்தா தேவி.
போட்ட வைத்து புகழ் ஆற்ற வைத்து வரி ஊட்டி தந்து கலை ஆக்கம் தந்து என்னை
அறிஞன் கவிஞன் கலைஞன் இவளன் அருளும் தமிழும் திகழும் கடலன.
கற்றவரும் நற்றவரும் உற்றவரும் யாவருமே உற்றார் சுற்றார் ஒரு மாதர் மாதர் செய்தை படைவுடன் வேந்தே.
பற்றும் பற்றை போற்றிடவாணி பலரும் புகழ்ந்திடாக்கியவாணி. தாயில்லாத பிள்ளை என்று வாயிலாத ஊமை என்று ஆகிருக்க காண திருவாய் திறந்த தந்த செய்தி.
அன்னை உன்னை நல்ல
தேவி
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி.
ஆதிய பகவன் முதல் என்றே உணரமைத்தாய் தேவி
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி.
தேவி.
நாரதராக நடித்துக் கொண்டிருக்கும் அண்ணன் ஆர் ஜெய ரவிச்சந்திரன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக இந்த பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
கோதானம் குடைதானம் என்பதைப் போல அருமையான முறையிலே கலைஞர்களை அற்புதமான முறையிலே கௌரவப்படுத்திய மாபெரும் அன்பு கிராமத்தார் அனைவர்களுக்கும், அன்பு ரசிகர்களுக்கும், அன்பார்ந்த நல்ல உள்ளங்களுக்கும், இந்த நாடகத்தின் அமைப்பாளருமாகிய எனது அருமை உடன்பரவா அருமை தம்பி வல்லரசு அவர்களுடைய இந்த அற்புதமான தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் செயலாளருமாகிய எனது அருமை தம்பி வல்லரசு அவர்களின் அமைப்பினிலே இந்த அற்புதமான நல்ல இடத்திற்கு வந்திருக்கும் காலமுதலே இந்த மக்களையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்கிறது. உடுக்க இழந்தவன் கை போல அங்கே இடுக்கண் களைதான் நட்பு என்பான் தெய்வ புலவன் வள்ளுவன். அந்த குறளுக்கு இலக்கண வகுத்தார் போல உண்ண உணவு உடுத்த உடை இருக்க வீடு அப்படிம்பாங்க. ஆக உண்ண உணவு அருமையான உணவு. அதே போல அந்த தன்மையிலே இந்த பருத்தியாடை அணிவித்து வாழ்க்கையில மனிதனுக்கு பஞ்சு கஞ்சி குச்சி இந்த மூணு பிரதானம் என்பதை காண்பித்த மாபெரும் இந்த அற்புதமான நம்முடைய ஊர் பம்பனேந்தல் அன்பு கிராமத்து பெரியவர்களுக்கெல்லாம் மனமார்ந்த நன்றி. ஆறு போல் தழைத்து அருகு போல் வேரூன்றி உங்களுடைய குடும்பம் எல்லாம் என்னாலும் அந்த அம்பாளின் அருளோடும் என்னாலும் நான் வணங்குகின்ற முருகனோடும் முருகனுடைய அருளோடும் அருணகிரிநாதர் சொன்னதைப் போல அருவமும் உருவமுமாகி அனாதையாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற ஜோதி விளம்பதொரு மேனியாகி கருணைகூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திரு முருகன் வருவான். குதித்தவன் உலகம் வருவான் வருவான். குறைஞ்ச ஒரு 4 மணிக்குள்ளேயாவது விட்டுருவான். பார்ப்போம், முயற்சி தானே.
அவ்வளவுதான்.
காலத்தின் தன்மையை அறிந்து செயல்பட வேண்டியிருப்பதினாலே ஆக முருகா என்று அவனை அழைப்போம். தேவாரம் திருவாசகத்தை பாடித்தான் இறைவனையே அடைந்தார்கள் சான்றோர்கள். ஏனென்றால் இறைவன் படைத்த உலகில் மனிதன் வாழ்கின்றான். மனிதன்தான் அந்த தெய்வத்தை பாடி தேவாரம் திருவாசகத்தை பாடினார். அதுதான் சொல்வார்கள், சொல்வாக்கும் செல்வாக்கும் தேவர் திருவாக்கு. ஒரு வாசகம் இருந்தாலும் திருவாசகத்துக்கு முந்தைய வாசகத்தின் வாசகம் உலகத்தில் எதுவும் இல்லை என்பதற்காகத்தான் மனிதன் மனிதனுக்கு சொன்னது திருக்குறள். தெய்வத்தை பார்த்து மனிதன் பாடியது திருவாசகம். தெய்வமே இறங்கி வந்து மனிதனுக்கு சொல்ல வந்ததுதான் கீதை. அந்த கீதையை சொல்ல வந்தவன் பரந்தாமன்.
மகாபாரதத்திலே பரந்தாமன் என்ற கிருஷ்ணன் வந்ததினால் மகாபாரதம் பெருமை அடைந்ததைப் போல, ஆக இப்பேற்பட்ட இந்த பம்பனேந்தல் என்ற கிராமத்திற்கு நம்மெல்லாம் வருவதால் இந்த கிராமத்தினால் நமக்கெல்லாம் பெருமை வர வேண்டும் என்று இறைவனை வேண்டி காதலாகி கசின்று கண்ணீர் மல்கி காதலாகி காதலாகி கசின்று
கண்ணீர் மேகி.
எதையும் பாடுவந்தாவே ஓதுவார் தம்மை செய்யாமங்கலம் கண்ட தந்த சொத்து. ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு பெருமை வேணும். அந்த பெருமைக்கு எனது அருமை தம்பி செய்யாமங்கலம் ராமதாஸ் ஒரு சிறந்த நல்ல குரல் வளம் படைத்த ஒரு பையன்.
நன்றி நன்றி.
அதே போல் எந்தவித மண்டகரும் இல்லாத ஒரு மனுஷன் யாரானா என் தம்பி அந்த தன்மையிலே ராமதாஸ் தான். அதனால தான் நம்பர் ஒன்றா இருக்கான். பணிஞ்ச முள்ளு என்னைக்கும் தைக்காது இல்லையா? அதுதான் அன்புக்கு வணங்கு வள்ளுவரை போல், அறிவுக்கு வணங்கு வள்ளுவரை போல், அன்புக்கு வணங்கு வள்ளலாரை போல்றான். அந்த வள்ளலார் உருவிலே அதேவர் மகனை பாரும் பொழுது ஓதுவார் நம்மை நன்னெறி பொய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாரன் நாமம் நமச்சிவாயவே. பன்னிரு விழிகளிலே, பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதோ.
பன்னிரு விழிகளிலே பணிவுடல் ஒரு விழியாய் என்னை நீ பார்த்தாலே போதும்.
வாழ்வில் இடரேது வாராதே எப்போதோ, வாழ்வில் இடரேது வாராதே எப்போதோ. சண்முகா பன்னிரு விழிகளிலே முருகா உள்ளிலே மனம் நிறைந்து அன்புடன் தினம் பணிந்து
முகா பன்னிரு விழிகளிலே முருகா முருகா
ஹலோ. உள்நிறை வளம் நினைந்து அன்புடன் திடம் பணிந்து
உன்னை பணிந்து உன்னையே தினம் பணிந்து
தினமாய் போற்றும் என்பான் திருவுள்ளம் கனிந்து
தினமும் போற்றுதங்கள் தினமும் உன்னை பணிந்து
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும்.
என்னை நீ பார்த்தாலே போதும்.
பன்னக சயனை மகிழ்ந்திடும் அருகாய் பாரோர் புகழ்ந்து போற்றிடும் குமரா.
பாரோர் புகழ்ந்து போற்றிடும் குமரா
வண்ணமயிலேறும் வடிவேல் அழகா
வண்ணமையில் ஏறும் வடிவே அழகா
அழகு தெய்வானையுடன் காட்சி தரும் முருகா
அழகு தெய்வானையுடும்
காட்சி தரும் மாறு முகா
பன்னிரு விழிகளிலே
பரிவுடன் ஒரு விழியால்
என்னை நீ பார்த்தாலே போதும்.
ஓ. அருமை. நேற்று கூட இந்த அமைப்பு கிடைக்கல. நேற்று மைக்கு ஒரு மாதிரி, இன்னைக்கு மைக்கு அதை விட ரொம்ப டாப். அன்னைக்கு கடையவே காலி பண்ணி கொண்டாந்து போட்டிருக்காரியா. செய்யும் தொழிலே தெய்வம்.
சௌரா
அருமையா இருக்கு மைக்கு, சூப்பரா இருக்கு. அந்த மாதிரி சுடர் விளக்காக இருந்தாலும் தூன்றுகோலாக அண்ணன் அமைத்திருப்பது அந்த இறைவனுடைய சங்கல்பம் தான் காரணம். ஆண்டவன் கொடுப்பதை யாரும் தடுக்க முடியாது தம்பி.
முடியாது
ஆண்டவன் தர மறுப்பதை எவராலும் கொடுத்து விடவும் முடியாது.
முடியாது.
கடலளவு கிடைத்தாலும் கலங்கக்கூடாது, அது கையளவே ஆனாலும் வருந்தக்கூடாது. கண்ணதாசன் சொன்ன மாதிரி உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா உணர்ந்து கொண்டேன் துன்பமெல்லாம் விலகும் கண்ணா என்று மகாபாரதத்திலே அந்த கண்ணனை பார்த்து அர்ஜுனன் சொன்னானே, அதை அந்த மாதிரி இந்த இடத்திலே உலகத்தில் ஒப்பிட்டவரை உள்ளளவு நினைக்கணும். அந்த முறையிலே இந்த இடத்திலே வந்திருக்கும் நல்ல ஒரு காலம். பள்ளத்தினாடி தண்ணீர் செல்வதைப் போல நாரதன் என்ற பெயர் கொண்டேன், நான் முகன் தனக்கு மகன் என்பேன், யாரும் எனக்கு பகையில்லை, எவரின் சூழ்ச்சிக்கும் அடிமையில்லை, அசுரர் வாழும் இடம் செல்வேன், அமரர் கோட்டம் புகுந்திடுவேன், இசைந்த மங்கையின் மட்புகுவேன், ஈடில்லா தேவர்களையும் பாடிடுவேன், பாலும் சோறும் ஒன்றென்பேன், பழமும் இடமும் நன்றென்பேன், சோலை சுந்தர மகிழ்ந்திடுவேன், பாலகை பார்த்து மகிழ்ந்திடுவேன். கூட்டில் வாழும் பறவை இல்லை, கூடி திரிய துணையும் இல்லை, நாட்டில் எனக்கோர் இடமும் இல்லை, நாளும் என் கடமைகளை செய்ய நான் தவறியதும் இல்லை. அதனால்தான் 33 கோடி தேவர்களும் போற்றக்கூடிய அளவுக்கு அவர்கள் சாப விமோச்சனம் பெற்றதற்கு காரணம் எல்லாம் இந்த நாரதருடைய சொல்லால் தான். மந்திரகிரி மலையை மத்தாக்கி வாசுகி என்ற பாம்பை கயிறாக்கி திருப்பாற்கடலை கடைந்ததினால் அந்த அமுது வந்தது. அந்த அமுதை சாப்பிட்டதினால் தேவர்களுடைய சாபல்யம் நீங்கியதாம். அந்த தன்மையிலே 18 புராணங்களில் வரக்கூடிய நாரத முனிவனாக ஒரு நாளைக்கு ஓரிடம் தங்கக்கூடாத சாபத்தை பெற்று தினசரி ஒரு கலகம் செய்யவில்லை என்றால் எனது சிரமாகப்பட்டது 1008 சுக்கலாக. அப்படியெல்லாம் நொறுங்கிடுமா?
இல்ல வெடிக்காத சாமி, அதனால நாங்க
வெடிக்காது. ஆக நல்லவருக்கெல்லாம் காட்சியிலாக ஆண்டவன் மனித உருவிலே வருவதை போல நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் காட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் காட்சியம்மா, அதுதான் உண்மைக்கு சாட்சியம்மா.
நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்றுமான சாட்சி அது தெய்வத்தின் சாட்சியமா, தெய்வத்தின் சாட்சியம்மா.
நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் என்று வேற யாரம்மா.
நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் எங்கு வேற யாரமா.
பறவைகளே பதில் சொல்லுங்கள்.
பறவைகளே பதில் சொல்லுங்கள்.
மனிதர்கள் மயங்கும் போது நீங்கள் பேசுங்கள், மலருக்குள் மனது கொஞ்சம் தோறு சொல்லுங்கள். நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி,
அது தெய்வத்தின் சாட்சியமா, சாட்சியமா.
தெய்வத்தின் சாட்சி அம்மா.
ஹலோ. ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனன்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை.
ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனின்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை.
மனிதனம்மா மயங்குகிறேன்,
நீ மனிதனமா மயங்குகிறேன்.
தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறியும் வானம் மண்ணில் விழுவதில்லையே. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி.
நல்லவர்க்கெல்லாம் அது தெய்வத்தின் சாட்சியமா.
நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் காட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் காட்சியம்மா, அதுதான் உண்மைக்கு சாட்சியம்மா. அருமை அருமை. நல்ல பக்க மேளம், பக்கா மேளம்.
பாடு பாடு பாடு.
பெருமை சேர்த்த
இப்பதானே வந்திருக்காரு, பாடு.
அருமை அகில இந்திய பார்பட் பிளாக் மாநில தலைவர் ஸ்ரீ முத்துராமலிங்கம் ஐயா பாடல் வேண்டி அன்பளிப்பு அளித்திருக்கிறார்கள்.
ஆமா,
பெருமை சேர்த்த அன்பு உள்ளங்களுக்கெல்லாம் நன்றி, பணிவான வணக்கம். தம்பி ராமதாஸ் அவர்களுக்கு
எழுதியிருக்காரா? சரி சரி.
அப்படிப்பட்ட அன்னாரின் சார்பாக வணக்கம்.
அண்ணன் போன பிறகு பாடுறேன். அண்ணன் முடிஞ்ச உடனே அன்பு உள்ளத்திற்கு நன்றி நன்றி நன்றி.
போற்றி பாடடி பொன்னே, தேவர் காலடி மண்ணே, தெற்கு திசையாண்ட மன்னரினம்தானோ, முக்குளத்தைச் சேர்ந்த தேவர் மகன்தானே, போற்றி பாடடி பொன்னே.
நம்ம தேவர் காலடி மண்ணே.
அழகுக்கும் அறிவுக்கும் அவர் இணையாறு, அரசியல் அனுபவம் மிகுந்தவர் யாரு, பழக்கத்தில் நேதாஜி உறவினர் யாரு, பசும்பொன் நகரத்தில் பிறந்தவர் யாரு, தியாகம் என்பது இதுதான் என்று தன்னையே தந்தவர் யாரு, தியாகம் என்பதே இதுதான் என்று தன்னை தந்தவர் யாரு? அழகுக்கும் அறிவுக்கும் அவர் இணை யாரு? அரசியல் அனுபவம் மிகுந்தவர் யாரு? வழக்கத்தில் நேதாஜி உறவினர் யாரு? பசும்பொன் நகரத்தில் பிறந்தவர் யாரு? தியாகம் என்பது இதுதான் என்று தன்னை தந்தவர் யாரு? மூட பழக்க வழக்கத்தை மாற்றி அமைத்தவர் யாரு? மூவேந்தர் குல மக்களை ஒன்றாய் சேர்த்தவர் யாரு? மூட பழக்க வழக்கத்தை மாற்றி அமைத்தவர் யாரு?
உத்தமர் யாரு?
மூவேந்தர் குல மக்களை ஒன்றாய் இணைத்தவர் யாரு? தேடிய செல்வங்கள் கோடி இருந்தும் திருமணம் செய்யாத தியாகியுமாறு. தேவர் காட்டிய பாதையை மறவோம் என்றும் அவர் புகழ்பாடு. தேவர் காட்டிய பாதையை மறவோம் என்றும் அவர் புகழ் பாடு. அழகுக்கும் அறிவுக்கும் அவர் இணை யாரு? அரசியல் அனுபவம் மிகுந்தவர் யாரு? வழக்கத்தில் நேதாஜி உறவினர் யாரு? பசும்பொன் நகரத்தில் பிறந்தவர் யாரு? தியாகம் என்பது இதுதான் என்று தன்னை தந்தவர் யாரு? உக்கிரபாண்டிய தேவர் பெற்ற உத்தமர் யாரு?
உக்கிரபாண்டிய தேவர் பெற்ற உத்தமர் யாரு?
அன்னை இந்திராணியின் வகிட்டில் கலந்த குழந்தையும் யாரு?
உக்கிரபாண்டிய இந்திராணி பெற்றது யாரு?
உத்தமர் யாரு? அன்னை இந்திராணியின் வகிட்டினில் வளர்ந்த குழந்தையும் யாரு?
யாரு?
தியாகம் செய்துமே நாட்டையும் காத்த தங்கத் தலைமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பாரு. தேவர் காட்டிய பாதையை மறவோம் என்றும் அவர் புகழ் பாடு. தேவர் காட்டிய பாதையை மறவோம் என்றும் அவர் புகழ் பாடு பாடு. அழகுக்கும் அறிவுக்கும் அவர் இணை யாரு? அரசியல் அனுபவம் மிகுந்தவர் யாரு? வழக்கத்தில் நேதாஜி உறவினர் யாரு? பசும்பொன் நகரத்தில் பிறந்தவர் யாரு? தியாகம் என்பது இதுதான் என்று நன்மை தந்தவர் யாரு?
அருமை அருமை. நன்றி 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 நன்றி. அருமையான முறையிலே மேலம்மா விலங்கை பால்ராஜ் அவர்கள் எனக்கு ரூபாய் 100, தம்பி ராமதாஸ் அவர்களுக்கு ரூபாய் 100 அன்பளிப்பளித்து நல்லாசி வழங்கியிருக்கின்றார்கள்.
நன்றி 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 நன்றி.
அன்பு உள்ளங்களுக்கெல்லாம் நன்றி, பணிவான வணக்கம், வந்தனம் வந்தனம் வந்தனம். ஆக சத்த ஆலோலம் சோ அருமையான குரல். எப்படி மாப்பிள்ள?
ஆஹா, நூல் பிடிச்ச மாதிரி இருக்கா?
யாரு வாசி நான் கேட்கிறேன்டா, என்னடா நெருடலே இல்லாம இப்படி வாசிக்கிறாங்க. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்ங்கிற மாதிரி. இன்னும் ஒரு சோறு ஒன் சுமார்.
ஆ,
நம்பர் 1. ஆஹா, ஏன்னா ஒண்ணுல இருந்தாலும் நீ மேல வரணும்.
கையடிக்கல. ஏ, கையில் நல்லா.
அதனாலதான் அந்த மாதிரி அற்புதமான குரல் வளம் கொண்டு மாதோனின் மருகனை மன்றாடி மைந்தனையே மணக்கணும், வள்ளிக்கு திருமணம், வள்ளி திருமணம் செய்யணும். நிறைய வசனம் பேசணும்னு ஆசையா இருந்தாலும் காலத்தின் கணிப்புப்படி செயல் பண்ணி இருப்பதனால ராமதாசன் நானும் பாடலாம்னு நினைக்கிறதுனால எப்படி தெரியுமா பாட வந்தோம்? அஞ்சரை அஞ்சரை.
ம்.
ஆஹா.